கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு அற்புதமான காரியத்தை இந்த இரவு ஜெப வேளையிலே தியானித்து விட்டு ஜெபிக்க போகிறோம். அற்புதமானதொரு சங்கீதம், சங்கீதக்காரன் தாவீதின் கைகளினால் எழுதப்பட்ட சங்கீதம் 112 தியானிக்க போகிறோம். நிச்சயமாகவே ஒரு காரியம் இதிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதன் எவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான், அவருடைய கட்டளைகளுக்கு பயந்து அதன்படி நடக்கிற தேவ பிள்ளைகள் எவ்விதமாக ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அவர்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அவர்கள் சந்ததி எப்படி இருக்கும் ஐயா, அவர்கள் வீட்டிலே ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் எப்படி இருக்கும், அவர்களுடைய இருளிலே ஆபத்திலே அல்லது கஷ்டங்களிலே வெளிச்சம் எப்படி உதிக்கும், எப்படி அவருடைய கேரக்டர்ஸ் இருக்கும். கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளின்படி நடக்கிற அருமையான தேவ பிள்ளைகள் எப்படி எப்படி நடந்து கொள்ளுவார்கள், எப்படி என்றென்றும் அசைக்கப்படாது நித்திய கீர்த்தியுடன் இருப்பார்கள். கேளுங்கள், இன்னும் துர்ச்செய்தி கேட்கிறதுனாலும் எப்படி பயப்படாதிருப்பார்கள். ஓ, அவர்கள் இருதயம் எப்படி உறுதியாயிருக்கும் என்பதை குறித்தெல்லாம் இன்று நாம் தியானிக்க போகிறோம். நன்றாக கவனியுங்கள். வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது அருமையான தேவ பிள்ளைகளே, 1ஆம் வசனத்திலே அல்லேலூயா, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஒரு மனுஷன் கர்த்தருக்கு பயப்படுகிறவன் கர்த்தருடைய கட்டளைகளுக்கு, அவருடைய நீதி நியாயங்களுக்கு, ஐயா அவருடைய வசனங்களுக்கு பயப்படுவான். அப்படி பயப்படுகிற பிள்ளைகளாய் தேவ சமூகத்தில் இந்த இரவு வேளையிலும் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, 2ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். மாற்றமே இல்லை. உங்களுக்கு ஒரு தைரியம் இருக்க வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு ஒரு தைரியம், ஒரு கான்பிடன்ஸ் இருக்க வேண்டும், ஒரு அசைக்க முடியாத விசுவாசம் இருக்க வேண்டும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிறேன், ஆதலினால் என் சந்ததி பூமியிலே பலத்திருக்கும், செம்மையானவனாகிய என்னுடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். யார் என்ன சொன்னாலும் சரி, ஓர் ஆயிரம் பேர் உங்களுக்கு எதிராக தாறுமாறாய் பேசினாலும் சரி, எத்தனை சோசியக்காரர்கள், மந்திரவாதிகள், குறி சொல்லுகிறவர்கள் ஒருவேளை நீங்கள் கேட்க போகாமல் இருந்தாலும் கூட அவர்களே வலிய சொன்னாலும் சரி, காரணம் இல்லாமல் எத்தனை சாபங்கள் உங்களுக்கு எதிராக ஊதப்பட்டாலும் சரி, அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் உங்கள் சந்ததி பூமியிலே பலத்திருக்கும். இன்று எப்படி இருக்கிறீர்கள் என்ற கணக்கின்படி அல்ல, இன்று எந்த சூழ்நிலையில் இருக்கிறீர்கள் என்பதை குறித்து அல்ல, நிச்சயமாய் உங்கள் சந்ததி பூமியிலே பலத்திருக்கும், செம்மையானவர்களாகிய உங்கள் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும், ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் உங்கள் வீட்டிலே இருக்கும், உங்களுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஐயா, ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் உங்கள் வீட்டில் இருக்கும். இதுதான் உங்க வீட்டில் உள்ள ஸ்டாண்டர்ட். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் வீட்டிலே இருக்க போகிற காரியங்கள் இவைகள், உங்கள் வாழ்க்கையிலே நடக்க போகிற காரியங்கள் இவைகள். இவைகள் பாருங்க, தாவீது அரசன் ஒரு தீர்க்கதரிசியாய் நின்று, தேவ மனிதனாய் நின்று தேவ வார்த்தைகளை உங்களுக்கும் எனக்கும் மாத்திரமல்ல, இதற்கு முன் பிறந்தவர்களுக்கும் இப்பொழுது இருக்கிறவர்களுக்கும் இனி வருகிற எல்லா சந்ததிக்கும் சொல்லப்படுகிற கர்த்தருடைய அற்புதமான வார்த்தைகள் இது. இன்னும் கவனியுங்கள், செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவன். செம்மையானவன், அவனுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். அன்பான தேவ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, ஐயா காரிருள் போன்ற சிக்கலான இருளிலே இருக்கிறேன், அல்லது மரண இருளின் பள்ளத்தாக்கிலே இருக்கிறேன், அழுகையின் பள்ளத்தாக்கிலே இருந்து ஏங்கி பெருமூச்சு விட்டுக் கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லலாம். என்னை சுற்றிலும் இருக்கிற எல்லா சூழ்நிலைகளும் என்னை அழித்து விடுவது போல், என்னை சுற்றிலும் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் என்னை நசுக்கி விடுவது போல், என்னை கொன்று விடுவது போல் இருக்கிறது. அல்லது என்னை சுற்றிலும் அரக்கர்களாய் நின்று, ஆயுதம் அணிந்தவர்களாய் நின்று என் பிரச்சனைகள் என்னை பயமுறுத்தி கொண்டிருக்கிறது. ஐயா, வாழ்வதை விட சாவதே மேல் என்று நினைக்கிற அளவுக்கு என் பிரச்சனைகள் இருக்கிறது. என் குடும்ப பிரச்சனைகள், என் குடும்பத்திலே உபத்திரவங்கள், ஐயா பிரிவினைகள், சந்தேகங்கள், குழப்பங்கள், எத்தனையோ குழப்பங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் ஒருவேளை சொல்லலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான். என் அன்பு தேவ பிள்ளைகளை, நீங்கள் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பீர்கள். நீதிமானாய் இருக்கிற நீங்கள் நித்திய கீர்த்தி உள்ளவர்கள். இந்த உபத்திரவம் எல்லாம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் சந்தேகமே இல்லை, அது சீக்கிரத்திலே நீங்கிவிடும். இந்த லேசான உபத்திரவம் உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள், உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு சொல்லுங்கள், அதி சீக்கிரத்திலே நீங்கிவிடும். இந்த லேசான உபத்திரவம் நித்திய கனமகிமையை உங்களுக்கு உண்டு பண்ணும். எப்படி சார்? ஆபத்தில் இந்த கர்த்தரே உங்களோடு இருந்து, ஆபத்தில் அவரே உங்களோடு இருந்து நீங்கள் கூப்பிடுகிற கூப்பிடுதல்களுக்கு செவி கொடுத்து உங்களை விடுவித்து கனப்படுத்துகிறவர் உங்களோடு இருக்கிறார். ஆதலினால் என்றைக்கும் எந்த ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் அசைக்கப்படாதிருக்கிறது மாத்திரமல்ல, நித்திய கீர்த்தி உள்ளவர்களாய் மாறிவிடுவீர்கள். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, ஏழிலே துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் பயப்படான்.
அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். எப்படி பயப்படாம இருக்கிறீங்க? உங்களை பார்த்து சிலர் கேட்கலாம், எப்படி இவ்வளவு தைரியமா இருக்கிறீங்க? உங்க பிள்ளையுடைய திருமணம் இன்னும் நடக்கவில்லையே, உங்க பிள்ளைகளுக்கு நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள் நடக்கவில்லை, ஐயா உங்க பிள்ளைக்கு இதை இதை செய்ய வேண்டுமே, உங்களிடம் ஒன்றுமே இல்லையே, அல்லது உங்களுக்கு ஒரு வசதியும் இல்லையே, இதை எப்படி செய்ய போகிறீர்கள், எப்படி இந்த துயரமான கடலை கடக்க போகிறீர்கள் என்று கேட்கலாம். ஆனால் நீங்கள் நிச்சயமாக சொல்ல முடியும், நிச்சயமாக சொல்ல முடியும், கர்த்தரை நம்பி எங்கள் இருதயம் திடனாயிருக்கிறது. துர்ச்செய்தி கேட்கிறதுனால் கூட நாங்கள் பயப்பட மாட்டோம். அவன் இருதயம் உறுதியாயிருக்கும். அவன் தன் சத்துருக்களின் சரிக்கட்டுதலை காணும் மட்டும் பயப்படாதிருப்பான். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு காரியம் இருக்கிறது. உங்கள் சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாய் கொக்கரித்தவர்கள், உங்களை அழிக்க நினைத்தவர்கள், அழித்தவர்கள், அல்லது உங்கள் சொத்துக்களை, சுகங்களை, காணியாட்சிகளை பிடுங்கினவர்கள், உங்களை வஞ்சித்தவர்கள், உங்களை ஏமாற்றினவர்கள், உங்கள் நடுத்தருவிலே விட்டுவிட்டு சென்றவர்கள், இவர்களுக்கெல்லாம் என்ன நடக்கும்? நிச்சயமாய் ஒரு நாளிலே என்ன நடக்கும்? அவர்களுடைய நீதி சரி கட்டுதலை நீங்கள் காண்பீர்கள். காணும் மட்டும் நீங்கள் பயப்படாதிருப்பீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆதலினால் உங்களை எவர் எவர் ஏமாற்றினார்களோ, யார் யார் உங்களை நட்டாற்றிலே விட்டு விட்டு போனார்களோ, உங்களுக்குள்ளதை பறித்து நாசமாக்கி விட்டு சென்றார்களோ, அவர்கள் நிச்சயமாய் அவர்களுக்கு ஒரு சரி கட்டுதல் உண்டாகும். நீங்கள் அதை பார்க்கும் வரைக்கும் பயப்படாதிருப்பீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவன் நீதி என்றென்றைக்கும் நிற்கும், அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் உன் நித்திய கீர்த்தியுடன் மகிமையாய் உங்கள் கொம்பு உயர்த்தப்படும். அதிலே எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் நிச்சயமாய் இறங்கி கடன் கொடுக்கிற பிள்ளைகளாய், வாரி இறைக்கிற பிள்ளைகளாய், ஏழைகளை நினைத்துக் கொள்ளுகிறவர்களாய் இருங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். துன்மார்க்கர்களோ ஐயா, உங்களை அநியாயமாய் எதிர்க்கிறவர்களும், உங்களுக்கு விரோதமாக ஏளனமாய் நலி செய்து உங்களை அவமானமாய் பேசுகிறவர்களும் அதை கண்டு மனமடிவாகி தன் பற்களை கடித்து கரைந்து போவார்கள். துன்மார்க்கருடைய ஆசை அழியும், நீதிமானோ நித்திய கீர்த்தி உள்ளவன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் நிச்சயமாய் நித்திய கீர்த்தியுடன் உங்கள் கொம்பு நிச்சயமாய் மகிமையாய் உயர்த்தப்படும். நீங்கள் அதை காணப்போகிறீர்கள். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இந்த இரவு ஜெப தியான வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் மீது நீர் பிரியமாயிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, உமக்கே பயந்து உம்முடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாய் இருக்கிறதால் அல்லவோ இவர்கள் இந்த நடு இரவு ஜெபங்களிலும், ஐயா, இந்த இரவு மற்றும் அதிகாலை ஜெபங்களிலுமே கலந்து உம்மை தியானித்து உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறார்கள். இவர்கள் சந்ததி பூமியிலே பலத்திருக்கும்படியாய், இவர்கள் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் அவையா இவர்கள் வீட்டிலே ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் இவர்கள் வீட்டிலே நிலைத்திருக்கும்படியாய் இவர்களுடைய நீதி என்றென்றைக்கும் நிலை நிற்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகளை பாதுகாப்பீராக. இவர்களும் இவர்கள் பிள்ளைகளுமாய் ஓ லார்ட் நன்றி செலுத்துகிறோம். என்ன பிரச்சனைகள் இருக்கிறார்களோ அவர்களுடைய இருளிலே இருள் போன்ற காரிருள் போன்ற மரண இருள் போன்ற பிரச்சனைகளில் இருக்கிற பிள்ளைகளுக்காய் வெளிச்சம் உதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்முடைய இரக்கமும் மன உருக்கமும் இவர்களுக்காக கடந்து வரும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். இவர்கள் காரியங்களை எல்லாம் நியாயத்தின்படியே ஐயா உங்க கட்டளைகளின்படியே நடப்பிக்கிற ஞானமுள்ள இருதயத்தை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். இவர்கள் என்றென்றும் அசைக்கப்படாதபடி ஓ நித்திய கீர்த்தியோடு வாழும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் ஓ லார்ட் இவர்கள் சத்துருக்களுக்கு சரிக்கட்டுதலை இவர்கள் கண்கள் காணும் மட்டும் இவர்கள் பயப்படாதிருக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் உடைய பிள்ளைகளை பாதுகாக்கட்டும், பலப்படுத்தட்டும். கர்த்தர் நிச்சயமாய் இவர்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஓ லார்ட் நன்றி செலுத்துகிறோம். நித்திய கீர்த்தியுடன் இவர்கள் கொம்பு பிள்ளைகளின் வாழ்க்கை குடும்பம் எல்லாம் மகிமையாய் உயர்த்தப்படும்படியாய் உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். இந்த செய்தியை அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற அன்பு தேவ பிள்ளைகளை தொடர்ந்து ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து ஆந்திரா மாநிலத்திலே நடக்க போகிற அநேக சுகமளிக்கும் ஓ லார்ட் திறந்த வெளி மைதான கூட்டங்களுக்காக நாங்கள் நிச்சயமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் கர்த்தரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். இந்த காரியம் கர்த்தரால் வரும். நீங்கள் நிச்சயமாய் இந்த அற்புதமான ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொண்டு வாழ்ந்து செழித்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.